வணக்கங்க. வாங்க நம்ம இன்னைக்கு ஸ்வீட் ரெசிபியை ரெண்டே பொருட்களை வச்சு சூப்பராக செய்ய போகிறோம். ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு நம்ம இந்த ரெசிபி செஞ்சு கொடுத்தோம்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு தேவையானவை என்னென்னு பார்த்தோம்னா பொட்டுக்கடலை, நாட்டு சக்கரைங்க. கடாய் காஞ்சிச்சு, பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். பொட்டுக்கடலை இருக்கிற அந்த பச்சை வாசனை போனால் போதுங்க. அதனால தான் லேசாக வறுத்தா போதுங்க. பொட்டுக்கடலை ப்ரௌன் ஆகணும் அவசியம் இல்லைங்க, ஃப்ரை ஆனால் போதுங்க. இந்த அளவு இருக்கணுங்க, இது போதுங்க. பொட்டுக்கடலை வறுபட்டுச்சு எடுத்துட்டேங்க. இப்போது நாட்டு சக்கரை ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. இதுக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. நாட்டு சக்கரை சேர்த்த உடனே நல்லா கொதிக்க விடுங்க. இந்த கரைசல் நல்லா திக்காகணுங்க. இது வடிகட்டின அவசியம் இல்லைங்க. நல்லா கலந்து விடலாம். நல்லா கொதிக்கட்டும். பொட்டுக்கடலையை பவுடராக நுணுக்கிக்கலாம். நைஸாக இருக்கணுங்க. கரைசல் கெட்டியாயிடுச்சுங்க, கொதி வந்துருச்சுங்க. இப்போது பொட்டுக்கடலை மாவு இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் சேர்த்துருங்க. இதை நல்லா கிண்டி விடுங்க. இது கட்டி தட்டாது, பயப்படாதீங்க. நல்லா கிண்டி விடுங்க. நல்லா கரையணுங்க. இப்போ பாருங்கள், நல்லா கெட்டியாக வருது, தெரியுதுங்களா? நாம் சேர்த்துருக்க இந்த மாவு எல்லாமே இந்த கரைசலில் நல்லா வேகணுங்க. அப்படி கலந்துடணுங்க. அப்படி கிண்டி விடுங்க. இப்போ இன்னமும் நல்லா கெட்டியாயிடுச்சு, சேர்த்துங்களா? பாருங்கள், நல்லா கிண்டி விடுங்க. அடி பிடிக்காமல் பார்த்துக்குங்க. இப்போ இதில் நான் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு பால் சேர்க்குறேங்க. ஏன்னா நல்லா கலர் கொடுக்குங்க. நல்லா கிண்டி விடலாம். நல்லா கெட்டியாகட்டுங்க. அப்படியே கிண்டி விடுங்க. மாவு வந்து சட்டியில் ஒட்டக்கூடாதுங்க. நல்லா சுருண்டு வரணும், அந்த அளவுக்கு கிண்டுங்க. இன்னும் ஒரு 10 நிமிஷம் ஆகுங்க. கைவிடாமல் கிண்டி விடுங்க. இப்போ இதில் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். நல்ல வாசனை கொடுக்குங்க. கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குங்க. ஸ்கூல் போய்ட்டு வர குட்டி குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா ஸ்வீட்டாக இது வந்து கொடுக்கலாங்க. உடம்புக்கு ஆரோக்கியமானது கொடுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் ஒயிட் சர்க்கரை சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வெல்லம் சேர்த்துக்கலாங்க. நாட்டு சர்க்கரை உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. நான் இன்றைக்கி அதை சேர்த்துருக்கேங்க. இப்போ ஓரளவு வந்துருச்சுங்க, தெரியுதுங்களா? நம்ம பொட்டுக்கடலை அல்வா ரெடி ஆயிடுச்சுங்க. அல்வா பதம் வந்துருச்சுங்க. இப்போ இதை அப்படியே பிளேட்டில் மாற்றிடலாம்.
நான் ஏற்கனவே ஸ்வீட் ட்ரேயில் வந்து நெய் தடவி வச்சுருந்தேங்க. இப்போ இந்த பொட்டுக்கடலை அல்வாவை அதில் நல்லா பரப்பி விடலாம். அல்வா எல்லாத்தையும் அதிலே போட்டுடலாங்க. இந்த பொட்டுக்கடலை ஸ்வீட் வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானதுங்க. அதே நேரம் ரொம்ப டேஸ்டானதுங்க. இது கொஞ்ச நேரம் ஆறட்டுங்க. ஒரு 1/2 அன் ஹவர் கழிச்சு பார்க்கலாம். இந்த ஸ்வீட் வந்து நல்லா ஆறின பிறகு துண்டுகள் போடலாம். ஆறின பிறகு துண்டுகள் போட்டு கொடுக்குறத விட நீங்கள் சூடாக இருக்கும்போது கொடுங்களேன், இந்த அல்வா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்பவே டேஸ்டானதும் ஆரோக்கியமானதுமான இந்த பொட்டுக்கடலை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி சொல்லுங்கள். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸும் கமெண்ட்ஸும் கொடுங்க. இதே போல் மட்டும் வீடியோ சந்திக்கலாம். நன்றி.